இந்த thetalkie.in அறிமுக விழாவில் இன்னொரு மனிதரை நினைவு கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவரை நினைவு கூர்ந்து இந்த சிறிய வாழ்த்துறையை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். முதன் முதலில் ஜனாதிபதி விருதை பெற்ற தமிழ் செய்தியாளர், பத்திரிகையாளர் என்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரர், தமிழ் சினிமாவினுடைய வரலாற்றை காய்த்தல் உவத்தல் என்று எழுதிய அறந்தை நாராயணன் அவர்களை இங்கே நினைவு கூறுவது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு தமிழ் சினிமாவினுடைய இன்னொரு வரலாற்றாசிரியராக திரு சித்ரா லட்சுமணன் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவர் யூடியூப்பில் பிரபலம் அடைவதற்கு முன்பே அவர் எழுதிய நிறைய கட்டுரைகளை நான் வாசித்திருக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய சில பலகீனங்களில் ஒன்று, நாம் சரியாக எதையுமே ஆவணப்படுத்துவது இல்லை என்பது. எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். இன்றைக்கு முன்னிலையில் இருக்கக்கூடிய பல திரை ஜாம்பவான்களுடைய முக்கியமான சினிமாக்கள் நம்ம கையில் இல்லை. ஜெயகாந்தன் பங்களிப்பில் உருவாக்கின பல படங்கள் நம்மக்கிட்ட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டு சுரணையற்ற காலகட்டத்தில் இந்த விஷயங்களை டெக்ஸ்டாக மாற்றி வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ சினிமாவினுடைய வரலாற்றை எழுதக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானவர்கள் தான் நான் கருதுகிறேன். ஸோ இந்த அவையில் அவரும் இருக்கிறார், இன்னொரு சமகால வரலாற்று ஆசிரியராக. என்னுடைய அம்மா சினிமா தான் சகல பாவங்களுக்கும் ஊற்றுக்கண் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கையை கொண்டவர். அவர் ஒரு கிறிஸ்தவ பின்புலத்தில் பிறந்து வளர்ந்தவர். என்னுடைய முதல் 20 ஆண்டுகளில் நான் எவ்வளவு படங்கள் பார்த்துருக்கேன்னு நினைவில் எவ்வளவு கஷ்டப்பட்டு மீட்டினாலும் 5 படங்கள் தான் நினைவுக்கு வருது. ஒன்று கருவேலம் பூக்கள், எழுத்தாளர் பூமணி இயக்குனது, குழந்தை தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு படம். அது பள்ளிக்கூடத்திலிருந்து கூப்பிட்டு போய் காட்டினதுனால அந்த படம் பார்த்தேன். இன்னொரு படம் ஜுராசிக் பார்க், அதுவும் பள்ளிக்கூடத்திலிருந்து கூட்டு போய் காட்டினாங்க. இன்னொரு படம் சீவலப்பேரி பாண்டி. எங்கள் அக்காவுக்கு திருமணம் ஆகியிருந்தது. எங்கள் அத்தான் மறுவீடு வந்திருக்கும் போது எங்கள் சாத்தான்குளத்தில் நாராயணசுவாமி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது. அங்கே கூட்டு போகிறதுக்கு கூட ஒருத்தர் போகணுங்கிறதுக்காக போய் பார்த்த படம் சீவலப்பேரி பாண்டி. இது தவிர எந்த படமும் நான் இளமையில் பார்த்ததா எனக்கு ஞாபகமே இல்லை. இந்த குற்றாலம் சீசனில் அடல்ட் ஆனதுக்கப்புறமா போய் ரோஜா கூட்டம்னு ஒரு படம் பார்த்துருக்குறேன். அப்புறம் ஒரு 20 வயசு இருக்கும்போது காதல் கொண்டேன் படம் பார்த்துருக்குறேன். இவ்வளவு தான் இளமையில் பார்த்த சினிமாக்கள். ரெண்டாவது, எனக்கு வந்து சினிமா கட்டுப்படி ஆகாது. நான் டெக்ஸ்டில் வாழ்கிறவன், சின்ன வயசுலேருந்தே வந்து புத்தகங்கள் வாசிக்கிறவன். புத்தகங்களில் தான் இன்றைக்குமே புத்தகங்கள் தான் எனக்கு முதன்மையான சோர்ஸ் ஆஃப் நாலேஜுங்கிறதுனால.
அதற்கப்புறமா ஆனந்த விகடனில் வேலை கிடைத்து என்னுடைய மேன்ஷன் நண்பர்கள் என்னை கூட்டு போய் ஒரு படம் காமிச்சாங்க. அது பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் வெளியான காதல் அப்படிங்கிற திரைப்படம். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு பெரிய அவேக்னிங்காக இருக்குது. இலக்கியம் தரக்கூடிய நிகர் வாழ்க்கை அனுபவத்தை சினிமாவும் தரக்கூடும். அது ஒன்றும் தீண்டத்தகாத கலை அல்ல. அது வாழ்க்கையினுடைய நுட்பங்களை ஆராயுது, ஒரு பர்டிகுலர் நிலப்பரப்பினுடைய வாழ்க்கையை சொல்லுது, நாம் வளருந்தோறும் வளர சாத்தியமுள்ள பல்வேறு உள்மடிப்புகளை கொண்டிருக்குது, இலக்கியத்தின் செவ்வியல் பண்புகளும் சினிமாவில் இருக்குது அப்படின்னு சினிமா பற்றின என்னுடைய எண்ணங்களை மாற்றிய ஒரு படமாக அது இருந்தது. அதற்கப்புறமாக என்னுடைய ஆசிரியர் திரு ஜெயமோகன் அவர்கள் சில செவ்வியல் படங்களை பற்றி, Zhivago, doctor Zhivago, Gone with the Wind, அப்புறம் வந்து லாரன்ஸ் ஆஃப் அரேபியா உள்ளிட்ட பல படங்களை, அவருக்கு வந்து அகல காட்சிகள், நிலப்பரப்புகள் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி படங்களை அவர் ரெக்கமெண்ட் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். ஏன் இதை இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு மூவி பஃப் கிடையாது. இந்த இலக்கிய மாணவனாக மாறினதுக்கு அப்புறமாக என்னுடைய நண்பர்கள் உதவியோட திருவனந்தபுரம் திரைப்பட விழாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் போகிறேன். திருவனந்தபுரம் திரைப்பட விழா போலவே திருச்சூர் திரைப்பட விழா, எனக்கு உண்மையிலே திருச்சூர் திரைப்பட விழா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா திருவனந்தபுரம் திரைப்பட விழாவில் டிக்கெட்டுக்கு ரொம்ப அலமோதணும், 4 படம் பார்க்குறதுக்கு க்யூவில் ரொம்ப நேரம் நிற்கணும். திருச்சூர் திரைப்பட விழாவில் அதே அளவுக்கு ரொம்ப கராராக ஃபில்டர் பண்ணப்பட்ட படங்கள் ஒரே தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. மொத்தமாகவே 100 பேர் தான் இருப்போம். நான் ஒரு 3 ஆண்டுகள் தொடர்ந்து திருச்சூர் திரைப்பட விழாவுக்கு போயிருக்கேன். ஒவ்வொரு திரைப்பட விழாவையும் பார்க்குற ஒரு 15 படம் 14 படங்கள் ஒட்டு மொத்தமாக. இப்போ கமல் சார்கிட்ட வேலைக்கு வந்ததுக்கப்புறமா அவர் பரிந்துரையின் பேரில் பார்த்த படங்கள் என்னுடைய வாழ்க்கையில் 100 படங்கள் அதிகபட்சம் பார்த்துருக்க கூடும். இங்கே இருக்கக்கூடிய யாரோட ஒப்பிடும் போதும் நான் சினிமா நிறைய பார்த்ததில்லை. ஆனால் ஒரு பெருமிதம் இருக்குது, நான் மொக்க படம் ரொம்ப குறைவாக பார்த்துருக்கேன். ஆகவே என்னுடைய சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தி. உங்களுக்கு 50-50 இருக்க வாய்ப்பு இருக்குது, அது கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்கு ஒரு 95% நல்ல படங்களை நான் பார்த்துருக்கேன் என்கின்ற ஒரு திருப்தி இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த சினிமா ரசனை தொடர்பான இந்த முயற்சியை நான் ரொம்ப பெரிதும் பாராட்டி வரவேற்கிறேன். இந்த மாதிரியான இணைய இதழ் யாருக்கானது? பொதுவாக தமிழில் ஆரம்பிக்கக்கூடிய சினிமா இதழ்கள், சினிமா முயற்சிகள், சினிமா பதிப்பகங்கள், திரைக்கதை வகுப்புகள், இது எல்லாமே சினிமாவில் வாய்ப்பு தேடக்கூடிய, திரைக்கதை எழுதுகிறதுல ஆர்வம் இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள் அல்லது இவங்க மட்டும்தான் போய் சேருது. ஆனால் உண்மையிலேயே காலையிலிருந்து மாலை வரை சினிமாவையே சுவாசமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பண்பாடு. சினிமா நம்முடைய வாழ்க்கையுடைய பல விஷயங்களில் வியாபித்திருக்குது. ஒரு நாளில் நம்முடைய வாழ்க்கையில் வடிவேலுடைய ஒரு டயலாக்கை சொல்லாமல் நம்முடைய வாழ்க்கை நகர்றதில்லை. இளையராஜா இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா தருணத்திலையும் சினிமாவுடைய இசை, காட்சி, நகைச்சுவை, துணுக்குன்னு எல்லாமே வந்துட்டு இருக்கு.
அதுக்கு அதனால எந்த விதமான சிறுமையும் தமிழர்கள் கொள்ள வேண்டியதில்லைங்கிறத எனக்கான உறுதியான எண்ணம். என்னென்னா ஒவ்வொரு தேசமும் ஏதான ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகிட்டு இருக்கு. ஒரு நாட்டில் வந்து 24 மணி நேரமும் அந்த நாட்டில் உள்ள மக்கள் ஃபுட்பால் விளையாடிட்டே இருக்காங்க. ஒரு நாட்டில் மக்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாட்டில் மக்கள் எல்லாமே வந்து கார் ரேஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிலப்பரப்பினுடைய முதன்மை ஆர்வம் என்பது சினிமா. அதுக்கு எந்த வெக்கமும் பட வேண்டியதில்லை. இந்த இடத்துல எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. வண்ணதாசன் சாரை ஆவணப்படம் எடுக்கிறதுக்காக நான், ஜெயமோகன் உள்ளிட்ட நண்பர்கள் திருநெல்வேலி போயிருந்தோம். அப்போ எதிர்பாராத விதமாக அல்லது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அம்மையார் ஜெயலலிதா இறந்து விட்டதுனால கடையடைப்பு ஆகி பஜாரெல்லாம் க்ளோஸ் ஆகி இருக்குது. நானும் ஜெயமோகன் எல்லாமே அந்த தாமிரபரணி கரையில் வண்ணதாசன் சாரை படப்பிடிப்பு பண்ணிகிட்டு இருக்கும்போது மலையாளத்தினுடைய பிரபலமான ஒரு பத்திரிகையினுடைய நிருபர் வந்து ஜெயமோகனுக்கு ஃபோன் பண்ணி பைட்ஸ் வாங்குறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை இறந்து போயிட்டாங்க, ஸோ அதை பற்றி ஒரு எழுத்தாளராக உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சில கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. திடீர்னு ஜெயமோகன் வந்து வெடிச்சு பேச ஆரம்பித்தார். என்ன இவ்வளவு கோபமாக பேசுகிறாரு அப்படின்னு அந்த உரையாடல்னா, அந்த மலையாள செய்தியாளர் வந்து தான் வாங்க வேண்டிய பைட்ஸை வாங்கிட்டு மலையாளிகளுக்கே உரிய திமிரோட, என்ன சார் அப்போது அடுத்த முதல்வரை சினிமாவிலிருந்து தேடுறீங்களா அப்படின்னு ஒரு நக்கலான ஒரு கேள்வியை சொன்னார். அதுக்கு ஜெயமோகன் என்ன பதில் சொன்னார்னா, ஓடுற பஸ்ஸில் பிக் பாக்கெட் அடிக்கிறவன் கேரளாவில் முதலமைச்சராக இருக்கும்போது சினிமாவிலிருந்து வர்றவங்க முதலமைச்சராக இருக்கல ஒரு கேவலமும் கிடையாது அப்படின்னு ஒரு பதில் சொன்னார். ரெண்டாவது உனக்கு ஒன்று சொல்கிறேன், நேரடியாக சினிமாவிலிருந்து வந்த முதல்வர்கள் என்பது 2 பேர் தான், எம்ஜிஆரும் ஜெயலலிதா தான். மீதி ஆட்கள் அதற்கு முன்பே கலை பங்களிப்பும் அரசியல் பங்களிப்பும் செஞ்சவங்க தான். மூணாவது ஒரு விஷயம் உனக்கு சொல்கிறேன், ஜனநாயகத்தினுடைய அழகு யார் வேணாலும் வரலாங்கிறது, அதில் மக்களுடைய மனதை கவர்ந்தவர்கள் வரலாங்கிறது கூடுதல் தகுதி தானே தவிர அது ஒன்றும் தகுதி குறைவில்லை அப்படின்னு ஹார்ஷாக பேசிட்டு வச்சுட்டார். மறுநாள் வெளியான அந்த பத்திரிகையில் பிட் பாக்கெட்டு சிஎம் ஆகும்போது ஒரு நடிகை ஆகக்கூடியதான்னு தலைப்பு செய்து வச்சு கேரளாவில் அதை பப்ளிஷ் பண்ணாங்க. ஆக இந்த சினிமா நம்முடைய வாழ்க்கையில் வியாபித்திருப்பதில் நம்ம எந்த விதமான கூச்சமும் அடைய வேண்டியதில்லைங்கிறதா என்னுடைய கருத்து. ஆனால் அது மலினமான மட்டமான சினிமாவாக மட்டுமே இருந்தால் அதற்காக நாம் கூச்சம் கொள்ள வேண்டும். அப்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த சினிமா ரசனை என்கின்ற ஃபில்ம் அப்ரிசியேஷன்கிற விஷயம் யாருக்கு தேவை என்றால் சினிமாவை ரசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அது தேவை முதன்மையாக. இப்படி ஒரு இணையதளம் இன்றைக்கு வெளியாக போகுது சார், நான் அதுக்கு ஈவினிங் பேச போகிறேன் அப்படின்னு கமல் சார்ட்ட நான் இன்னைக்கு மத்தியானம் பேசும்போது அவர் சொன்னார். ரொம்ப நல்ல முயற்சி, இது வரவேற்கப்பட வேண்டிய முயற்சி. ஆனால் அவங்கக்கிட்ட மறக்காமல் ஒரு விஷயத்த சொல்லுங்கள், என்னன்னா இந்த மாதிரியான விஷயம் என்பது ஒரு சின்ன குழுவுக்கு உண்டானது, ரசத்திலே தேர்ச்சி கொண்டவர்களுக்காக மட்டும் உள்ளது, அல்லது இலக்கிய வாசகர்களுக்கு மட்டுமே உரியதுன்றதை மட்டும் நினைக்காமல் கூடுமான முட்டுக்கும் முயற்சி எடுத்து வெகுஜன சினிமா பார்வையாளர்கள் அவங்க தானே லட்சக்கணக்கில் இருக்காங்க, அவர்கள்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ ரசிகர்களுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கான முயற்சியாக இது மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சினிமாவில் பங்களிப்பவர்களுடைய தரத்தையும் மேம்படுத்தும், ஒட்டுமொத்தமாக சினிமாவினுடைய தரத்தையும் மேம்படுத்தும். ஆகவே இதை கூடுமான முட்டுக்கும் பிற ஆட்களும் உள்ளே வரணும். இந்த இலக்கியத்தில் உள்ள இருக்கிறவங்க மட்டுமே இதை சப்ஸ்கிரைப் பண்ணி படிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்ககிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற. ஏன் அப்போ வந்து ஒரு சினிமாவுடைய எல்லா பார்வையாளனுக்கும் இந்த ஃபில்ம் அப்ரிசியேஷன் போகணும்னா, ஃபில்ம் அப்ரிசியேஷனுக்காக மட்டுமே நடத்தப்படக்கூடிய இதழ்கள் உலகம் முழுக்க இருக்குது, கோர்ஸ் இருக்குது. பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களில் ஃபில்ம் அப்ரிசியேஷன் கோர்ஸ் வச்சுருக்காங்க. ஏராளமான நூல்கள் எழுதப்பட்டிருக்குது. ஒரு சினிமாவில் அது எந்த ஜானர், அந்த ஜானரில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், என்ன எதிர்பார்க்கக்கூடாது. அப்போது பாட்டு ஃபைட்டு சூப்பர்னு தினத்தந்தி விமர்சனம் மாதிரி ஒரு விமர்சனம் வருதுன்னா என்ன சூப்பர், எதனால் அது சூப்பர் அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு தெரிஞ்சது தான் தெரியும். இன்னொரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், இசை எல்லாருக்கும் பொதுவானது தான். இந்த மியூசிக் அகாடமியில் ஒவ்வொரு டிசம்பர்லையும் நூற்றுக்கணக்கான கச்சேரிகள் நடக்குது. காதுள்ள எல்லாரும் அங்கே போய் உட்காரலாம் தான். ஆனால் கர்நாடக சங்கீதத்தினுடைய கணக்கு வழக்குகள் தெரிந்த ஒரு ஆர்வலன் அங்கே போய் உட்காரும்போது அதன் நுட்பம் என்ன, அதன் ஆழம் என்ன, அதனுடைய உள்மடிப்புகள் என்ன, இது எந்த இடத்துல ஒரு கலையாக பெரிய லெவலில் பரிமளிக்குதுன்றது தெரிய முடியும். அப்போ சினிமா என்கின்றது எல்லா சகல கலைகளையும் எல்லா சகல அறிவு துறைகளையும் உள்ளடக்கினது. ஒரு ஆர்கிடெக்ட் இன்னைக்கு சினிமாவுக்கு தேவை. ஒரு பிரம்மாண்டமான படத்தில் ஒரு அரண்மனை செட்டு போடுறதுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் வந்து ஒரு உண்மையான அரண்மனையை ஒரு சிறு போர்ஷனை கட்டிடுறான். அப்போ லைட்டுக்கு சவுண்டுக்குன்னு எல்லா அறிவுத்துறைகளை சேர்ந்தவர்களும் எல்லா கலைத்துறையும் சேர்ந்த ஒரு அசுர கலையாக சினிமா இருக்குது. அது ஒரு இராணுவ கலை அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்போ இவ்வளவு நாலேஜை எடுத்துக்கிட்டு வரக்கூடிய சினிமாவை பார்க்கக்கூடிய பார்வையாளனும் தன்னுடைய நாலேஜை அப்லிஃப்ட் பண்ணிக்கணும். thetalkie.in என்பது திரைத்துறையினரால் திரைத்துறையினருக்கு நடத்தப்படக்கூடிய பத்திரிகை அல்ல. நல்ல சினிமாவை, சினிமா மீது கலை, அது ஒரு கலைத்துறை என்கின்ற எண்ணம் கொண்ட ஒவ்வொருவருக்குமான ஒரு பத்திரிகை. வெறும் 499 ரூபாய் ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷனில் இந்த பத்திரிகை ஒவ்வொரு மாதமும் அப்லோட் ஆக போகுது. ஒரு திரைக்கதை புத்தகம் தமிழ்நாட்டில் 500 ரூபாய்க்கு விலை குறைவில்லை. ஆனால் இங்கே ஒவ்வொரு வாரமும் உலக அளவில் பெரிய வெற்றிகளை படைத்த ஒவ்வொரு மாதமும் ஒரு திரைக்கதையை கொண்டு வர போகிறாங்க. போதிய அளவு திரைக்கதை நூல்கள் தமிழில் இல்லை. ரொம்ப பேசப்பட்ட படங்களுக்கே இங்கே திரைக்கதை கிடையாது. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். கமல் சார் எழுதின திரைக்கதைகளில் ஹேரா மட்டும்தான் இங்கே புத்தக வடிவில் இருக்குது. ஆனால் அவருடைய தமிழ் திரைப்படங்கள்ல 6 திரைக்கதைகள் டிசி புக்ஸ் மலையாளத்தில் வச்சுருக்கான். இதுதான் தமிழ் பண்பாட்டிற்கும் மலையாள பண்பாட்டிற்கும் இடையில இருக்கக்கூடிய உதாரணங்களில் ஒன்றா இதை நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த thetalkie.in மாதா மாதம் ஒரு திரைக்கதை வரப்போகுது, அதுவும் வெறும் 499 ரூபாய்க்கு வரப்போகுது என்பது மிக மிக மகிழ்ச்சியூட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதை செய்திருக்கக்கூடிய நபர்களை பார்க்கும்போது எனக்கு இந்த ராம்ஜிங்கிற கேரக்டரை பார்க்கும்போது எனக்கு பாலு மகேந்திரா சார் ஒரு இன்டர்வியூவில் சொன்னது இருக்குது. அந்த இன்டர்வியூ ஃபினிஷ் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, நம்ம எல்லாருமே நடுத்தர குடும்பங்கள்லேருந்து தான் வந்திருக்கோம், ரொம்ப சாதாரண வீட்டிலேருந்து தான் வந்திருக்கோம். நம்ம பிள்ளைகளும் நம்மளை போல் சாதாரணமாகவே வாழலாம். அவர்கள் ஆடம்பரமாக வாழணுங்கிறதுக்காக நம்ம தவறான விஷயத்தை செய்யக்கூடாது. பால் விற்றும் பணக்காரனாகலாம், சாராயம் விற்றும் பணக்காரனாகலாம், நான் பால் விற்றுக்கிறேனே அப்படின்னு அந்த பேட்டி அவர் முடிக்கிறாரு. இன்ஃபேக்ட் ரெண்டை விடவும் பால் தான் அதிகமான வியாபாரம் ஆகுது, அதுதான் அதிகமான அளவுக்கு கன்சியூம் பண்ணப்படுது. இந்த மாதிரியான ஒரு தரமான எடிட் டீம், இதில் பங்களிக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் நான் தனித்து அறிவேன். அதில் கௌதமாக இருக்கட்டும், ஷாலினியாக இருக்கட்டும், ரமேஷ் அண்ணாவாக இருக்கட்டும், இதில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒவ்வொருவருமே சினிமா என்பது ஒரு நல்ல ஆர்ட், அதுக்கு தன்னால் முயன்ற ஒரு பங்களிப்பை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆகவே இது எந்த தரத்தில் வருங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. அப்புறம் இவங்களாம் எந்த மாதிரியான ஆட்கள்ங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். வாசிப்பது எப்படி புத்தகம் கிண்டிலில் வெளியான 10வது நாள் சாரு நிவேதாட்டிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. செல்வேந்திரன் நான் பேசுகிறேன், நீங்கள் ஜெயமோகனுக்கு நெருங்கின நண்பருங்கிறது எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இதை கேட்குறேன். எங்கள் பதிப்பகம் ஒன்று இருக்குது 0 டிகிரின்னு, நீங்கள் அதில் புத்தகம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் நீங்கள் ஒரு வாரம் லேட், ஏற்கனவே ராம்ஜி என்கிட்ட பேசி புத்தகம் இப்போ அச்சில் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு அவங்க தான் என்னைய டிஸ்கவர் பண்ணவங்க. அப்படி இல்லைன்னா நான் பிரிண்டில் வந்திருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகியிருக்கும். முந்தினவங்கை பந்தியிலைங்கிற மாதிரி ஒரு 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 நல்ல புத்தகம் வருது, அதை உடனடியாக அச்சு வடிவத்தில் கொடுக்கணுன்றது அந்த முயற்சி அவர் செஞ்சதுனால இந்த வாசிப்பது எப்படி இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் கையில் போயிருக்கு. அவர் அதை செய்யலைன்னா அது இவ்வளோ தூரம் போயிருக்காது. அது ஏன் இந்த இடத்துல அதை நான் சொல்கிறேன் என்றால், எங்கே திறமை இருக்கோ அதை உடனடியாக அவர் போய் பிடிப்பார். ஜா தீபாவை ஒரு கூட்டத்தில் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட சொல்லும்போது சொன்னேன், தமிழ்நாட்டு மேடைகளில் மிக தரமாக பேசக்கூடிய ஒரு ஆளாக நான் ஜா தீபாவை மதிப்பிடுறேன்னு நான் சொன்னேன். என்கிட்ட தான் அவர் முத முதல்ல ஜா தீபா நம்பரை கேட்டு வாங்கினார். அது எனக்கு ஞாபகம் வருது. ஸோ அவர் வந்து கேட்ச் தம் எங்குன்ற மாதிரி எங்கெல்லாம் திறமைகள் இருக்குதோ அங்கெல்லாம் போய் உடனே அவர் பிடிச்சிருவார். தீபா எப்படிப்பட்டவர்னாக்க, எனக்கு ஆந்திராவில் தெலுங்கானா மாநிலத்தில் விசாலாட்சின்னு ஒரு IRS அதிகாரி தெரியும். அவங்க வந்து சுந்தர் ராமசாமியினுடைய மாணவி. மண்மூடி கிடந்த பல பேராலயங்களை தோண்டி எடுத்த தொல்லியலாளர். அவங்க திறமையில் தெலுங்கானா தனி மாநிலமாக ஆனபோது அவங்களுக்கு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை முதல்வர் கொடுத்தாரு. ஏராளமான ஆலயங்களை பூமிக்குள்ள இருந்து அகழ்வாய் செஞ்சு எடுத்தவங்க. அவங்களுக்கும் தீபாவுக்கும் இடையில தோற்றம், நடை, உடை, பாவனை, சிந்தனை, பிள்ளை வளர்ப்பு, டிசிப்ளின் எல்லாத்துலேயும் தொடர்பு இருக்கு. அவங்கள பார்க்கும்போது விசாலாட்சியும், விசாலாட்சியை பார்க்கும்போது ஜா தீபாவும் ஞாபகத்துக்கு வரும். ஜா தீபா ஒரு IAS அதிகாரி தானோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய மிடுக்கு, நடை, உடை, அவங்க மேடையில் ஒரு விஷயத்த சொல்கிறது, ஒரு விஷயத்தை ப்ரெசன்ட் பண்ணுறது எல்லாமே இருக்கும். எதை செய்தாலும் எக்ஸலன்ஸ்.
சினிமாவா, சினிமா திரைக்கதையா எக்ஸலன்ஸ், டெலிவிஷன் வசனமா எக்ஸலன்ஸ். ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தி பேசணுமா, அதில் தீபா அளவுக்கு பேச முடியாது. ஒரு புத்தகத்துக்கு ஃபேஸ்புக்கில் மதிப்புரை வருதா, அது தீபா அளவுக்கு எழுத முடியாது. எதை செய்தாலும் எக்ஸலன்ஸாக செய்யக்கூடிய தீபாவுடைய ஆசிரியத்துவத்தில் இது வருது. அண்டு காயத்ரியையும் வித்யாவையும் எதையாவது புகழ்றதா இருந்தால் அது என்னைய நானே கண்ணாடியில் புகழ்ந்துக்கிற மாதிரி தான். ஆகவே அதை ஆப்ஷனில் விட்டுறலாம். அதாவது திறமையாளர்கள், ஆர்வலர்கள், அர்ப்பணிப்போட உழைக்கிறவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அதை வாழ்த்தி வரவேற்கிறேன். அதே நேரத்தில் இன்னும் எனக்கு 3 நிமிஷம் இருக்குது. 6 மணிக்கு இந்த நிகழ்வு முடியணுங்கிறதுனால அந்த 3 நிமிஷத்தை நான் எடுத்துக்கிறேன். தமிழ் வாசக பரப்புக்கிடையே உலக சினிமாவை கொண்டு போய் சேர்த்தவர்கள்ன்ற பெருமை பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதில் ஒரு முதன்மை சாதனையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஆளுமை என்றால் சாரு தான். சாரு நிவேதிதா அளவிற்கு தமிழ் பண்பாட்டில் கடந்த 50 ஆண்டுகளில் தொடர்ச்சியாக உலக சினிமாவை கவனப்படுத்தினவர். அவர் சொன்ன பல ஆத்தர், பல டைரக்டர்களை, அவர் குறிப்பிட்ட பல படங்களை, பல நிலப்பரப்புகளை, உதாரணமாக தென் அமெரிக்க சினிமா, தென் அமெரிக்க சினிமாவை பற்றி இங்கே ஒரு பேச்சுமே கிடையாது. மாற்று சினிமாக்களை பற்றி தொடர்ந்து அதுக்கு ஆடியன்ஸ் இருக்கிறான் இல்லை எதை பற்றியுமே கவலைப்படாமல் தொடர்ந்து சினிமாவை முன்வைத்தவர் நபர்களில் மிக முக்கியமான ஆளுமை சாரு. அவர் இன்னைக்கு இந்த விழாவுக்கு வந்திருந்தால் இன்னும் கூட ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவரை போலவே எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு சினிமா பார்த்தேன்னா நான் எதை மிஸ் பண்ணியிருக்கேன்றதை ஓடி போய் படிக்கக்கூடிய நபர்களில் ஒரு ஆள் கருந்தேள் ராஜேஷ். அவர் இந்த பத்திரிகையில் எழுதுகிறார். போலவே எஸ் ராமகிருஷ்ணனுடைய உலக சினிமா கட்டுரைகள், செழியனுடைய உலக சினிமா கட்டுரைகள், ஆனந்த் சிகா தமிழினியில் தொடர்ந்து உலக சினிமாவை பற்றி எழுதி கொண்டிருந்தவர், தியோடர் பாஸ்கரன் சார் சினிமாவுடைய வரலாற்று மிகச் சிறப்பாக எழுதுவார். இவங்களை எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய சினிமா அறிவை, என்னுடைய சினிமா பற்றிய புரிதலை உருவாக்கி அளித்த ஆசிரியர்கள். இவங்க எல்லாத்தையும் பற்றி பேசும்போது இன்னொரு நபரையும் இங்கே குறிப்பிடணும்னு எனக்கு தோணுது. அது வந்து உலக சினிமா ரசிகன் என்கின்ற பெயரிலே அன்னைக்கு இந்த மாதிரி படங்கள் காண கிடைக்காத காலத்தில் இதனுடைய சிடிக்களை கொண்டு போய் சேர்த்தவர் பாஸ்கரன், கோயம்புத்தூர்காரர். அவர் வழியாகத்தான் நிறைய பேருக்கு உலக சினிமா அறிமுகமாயிருக்கும்னு நான் நம்புகிறேன். இங்கேயே அவர் மூலமாக உலக சினிமா ரசனையை உருவாக்கி கொண்டவர்கள் இருக்கிறாங்க. எல்லா முன்னோடிகளையும் வணங்குறேன். இந்த முயற்சி ஒருபோதும் சலிக்காமல், தளர்வடையாமல், வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாமல் நீண்ட காலம் சென்று நவ சினிமாவில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்கும் என நம்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.